படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே அந்த படத்தின் சேட்டலைட் வியாபாரம், டிஜிட்டல் வியாபாரம், அட்வான்ஸ் புக்கிங் என எல்லாமே கணக்கிடப்பட்டு முடிக்கப்படுகிறது. இதிலிருந்து அந்த ஹீரோக்களின் செல்வாக்கும் கணக்கிடப்படுகிறது. அப்படி கடந்த வருடத்தில் முன்பதிவில் அதிக டிக்கெட் விற்பனையான 5 படங்களை பற்றி காண்போம். அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் ரிலீஸ் ஆன புஷ்பா 2 படம் தென்னிந்தியாவின் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. புஷ்பா படத்தின் முன்பதிவின் போது 30 லட்சம் டிக்கெட் விற்பனையாகி முதலிடத்தில் இருக்கிறது. இந்த லிஸ்டில் இடம் பெற்றிருக்கும் ஒரே தமிழ் படம் லியோ தான். மாஸ்டருக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் மற்றும் விஜய் கூட்டணியில் உருவான படம் என்பதால் இதன் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. முன்பதிவின் போது 22.86 லட்சம் டிக்கெட் விற்பனையாகின. நடிகர்கள் பிரபாஸ், அமிதாப் பச்சன் மற்றும் கமல்ஹாசன் கூட்டணியில் உருவான படம் தான் கல்கி. விஷ்ணு அவதாரத்தை மையமாக கொண்டு இந்த படம் ரிலீஸ் ஆனது. இதன் இரண்டாம் பாகமும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை முன்பதிவு 17.26 லட்சம் டிக்கெட் விற்பனையாகி இருக்கிறது. சலார் திரைப்படம் நடிகர் பிரபாஸுக்கு எதிர்பார்த்த அளவுக்கான பெரிய வெற்றியை கொடுக்கவில்லை. இருந்தாலும் முன்பதிவின் போது 16.69 லட்சம் டிக்கெட்கள் விற்பனையாகி இருக்கிறது. அதல பாதாளத்தில் இருந்த பாலிவுட்டை மேலே தூக்கி வந்த பெருமை ஜவான் படத்திற்கு தான் உண்டு. அட்லி இயக்கத்தில் ஷாருக் கான் நடித்த இந்த படம் முன்பதிவின் போது 16.53 லட்சம் டிக்கெட் விற்பனையாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டின் முன்பதிவின் மூலம் அதிக வசூல் அள்ளிய டாப் 5 தமிழ் படங்களின் பட்டியலை காண்போம். அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் தான் 5ஆம் இடத்தில் உள்ளது. இப்படத்திற்கான முன்பதிவு கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இதுவரை இப்படத்திற்கு தமிழ்நாட்டில் முன்பதிவு மூலம் மட்டும் ரூபாய் 12.2 கோடி வசூல் ஈட்டியிருக்கிறது. இப்படம் நாளை உலகமெங்கும் ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கியுள்ளார். இது 3044 காட்சிகளுக்கான முன்பதிவு நிலவரமாகும். மணிரத்னம் இயக்கிய மாஸ்டர் பீஸ் திரைப்படமான பொன்னியின் செல்வன் முதல் பாகம் முன்பதிவில் அதிக வசூல் செய்த டாப் 5 இடங்களின் பட்டியலில் 4ஆம் இடம் பிடித்திருக்கிறது. இப்படத்திற்கான தமிழ்நாடு முன்பதிவு வசூல் மட்டும் ரூபாய் 12.49 கோடி. அதுவும் 2640 காட்சிகளுக்கான முன்பதிவு நிலவரமாகும். வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த திரைப்படம் கோட். இப்படம் கடந்த ஆண்டு திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. இப்படத்திற்கான முதல் நாள் முன்பதிவு தமிழ்நாட்டில் 2390 காட்சிகளுக்கு நடைபெற்றது. அதன் மூலம் ரூபாய் 12.56 கோடி வசூல் ஈட்டி இந்த பட்டியலில் 3ஆம் இடம் பிடித்துள்ளது கோட் திரைப்படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த லியோ திரைப்படம் கடந்த 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இப்படத்திற்கான முதல் நாள் முன்பதிவு வசூல் மட்டும் ரூபாய் 13 கோடியாகும். தமிழ்நாட்டில் 2197 காட்சிகளுக்கான முன்பதிவு நிலவரம் இது. கம்மியான காட்சிகள் திரையிடப்பட்டாலும் முன்பதிவில் மாஸ் காட்டி இரண்டாம் இடம் பிடித்துள்ளது லியோ. முன்பதிவில் அதிக வசூல் அள்ளிய தமிழ் படங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது விஜயின் பீஸ்ட் தான். கடந்த 2022ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இப்படத்திற்கான முன்பதிவு ரிலீஸுக்கு 2 வாரங்களுக்கு முன்பே தொடங்கப்பட்டதால் மொத்தமுள்ள 2939 காட்சிகள் மூலம் ரூபாய் 15.5 கோடி வசூலித்து நம்பர் 1 இடத்தை பிடித்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.